குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி 12/1/2024 வெள்ளிக்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன, இன்றைய கோச்சார அமைப்புகள் என்ன, இன்றைய நல்ல நேரம், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். ஜோதிட குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்கலாம். நிறைய கான்ட்ரவர்சிகள் செவ்வாய் தோஷத்தை வச்சு ஓடிட்டு இருக்குது. நிறைய நபர்களுடைய திருமணம் தடைபட்டு போயிட்டே இருக்குதுங்க செவ்வாய் தோஷத்தை வச்சுட்டு. ஸோ அது என்ன அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிம்பிளாக ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தனியாக அதுக்கு ஒரு பதிவு கூட கொடுக்குறேன் நான். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். செவ்வாய் தோஷத்தை வச்சுட்டு நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணா ஜோதிட சாஸ்திரத்துக்கு முரணாக நடந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் நிறைய காதில் கேட்டு வரோம். என்னால் முடிஞ்ச விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு தனியாக ஒரு பதிவாகவே ஷேர் பண்ணுறேன். எல்லாரும் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம், தெளிவாகிக்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம், சந்திரன் உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு மதியம் 3:18 வரை உத்திராட நட்சத்திரம், பின்பு திருவோணம். இன்றைய திதி வளர்பிறை பிரதமை திதி, மதியம் 2:23 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 2:23 வரை. இன்றைய நாம யோகம் ஹர்ஷணம் நாம யோகம் மதியம் 2:04 வரை. இன்றைய சுப நேரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, காலையில் 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 முதல் 11 மணி வரை இன்றைய நல்ல நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, சுக்கிரன் விருச்சிக ராசியில், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் இணைவு, மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பும் நல்ல மதிப்பும் கிடைக்க போகுது. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுக்கான பொறுப்புகளும் கடமைகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதை நீங்கள் எப்படி கையாள போறீங்க அப்படின்னு கேட்டுட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அதை செய்ய போறீங்க. மன மகிழ்ச்சி இன்றைக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள்.
அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நீங்கள் எப்படி சார் இருக்க போகுதுன்னா, கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணுங்க. தாயாருக்கு சற்று உடல்நிலை தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உங்களுடைய திறமை மற்றவர்களால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு காலம். உறவுகள் மூலமாக சில மன அழுத்தம் வரும். நல்ல விஷயம் எதுவுமே இல்லையா சார் அப்படின்னா, கண்டிப்பாக இன்றைய நாள் மன அழுத்தமும் உடல் அலைச்சலும் உண்டாகும். அதே போல் வந்து வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். உங்களுடைய உறவுகள் உங்களை காயப்படுத்தாமல் போகாது. இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லது அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் குறைவு, இந்த தீமைகள் தான் இருக்கிறதுனால இன்றைய நாளை நம்ம எப்படி நம்ம நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ரத்த சிகப்புங்க. அடுத்ததாக வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப தைரியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக முயற்சி எடுக்க போகிறீங்க. அந்த முயற்சிக்கு உண்டான முழு அங்கீகாரமும் இந்த நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொது ஜன தொடர்பு அதிகரிக்க போகுது. பெரிய மனிதர்கள் நண்பர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், காம்ப்ளிமெண்ட் கிடைக்கும். சரிங்களா? சில பேர் கிஃப்டெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அது கிஃப்ட் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கோபம், ஆளுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்துடுதுங்க. நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அதை மட்டும் இன்றைய நாள் தவிர்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவியை அனுசரித்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு வாயில தான் பிரச்சனையே. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ள நுழையும் கூடாது. சரிங்களா? அப்படி நுழையும் போது குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன தகராறுகள் வரும். குடும்ப உறவுகளை எதிர்ப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வேலை சம்மந்தமான விஷயங்களில் அப்படியே அடித்து துவம்சம் பண்ணிட்டு வர போகிறீங்க. எதிர்த்து நின்றுட்டானா அவனை அடித்து காலி பண்ணிட்டு தான் நீங்கள் மற்ற வேலையை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ரொம்ப ஸ்பிரிட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்த சிம்மராசி. சிம்மராசி நீங்கள் என்ன பண்ண போகுதுன்னா, யார் என்னத்தை சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. என் மனசுக்கு இது சரின்னு ஓடுது, நான் அதை தான் செய்ய போகிறேன். எனக்கு மென்டல் பீஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நிம்மதியாக, மனசு நிம்மதியாக இருந்தால் போதும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு கரெக்டான ஒரு முடிவுக்குள்ளே இருப்பீங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாள். மனதிற்கு பிடித்த எல்லா விஷயங்களும் செய்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சில நபர்கள் என்ன, இந்த சூது சம்மந்தமான விஷயங்களை ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பெட்டிங் பண்ணுறேன், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போயிட்டு தங்களுடைய காசை கொஞ்சம் இழக்கிறதுக்கு உண்டான சூழல் இருக்குது. அதில் மட்டும் கவனமாக இருங்க. குழந்தைகள் மீது அதிக பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். மனமகிழ்ச்சி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வண்டி வாகனத்தில் அதிகப்படியான அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் கன்னிராசிக்கு இன்றைக்கி இருக்குது. தாயார் வழியிலையோ மாமியார் வழியிலோ கொஞ்சம் மன அழுத்தம் வர்றதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாயாருக்கும் மாமியாருக்கும் மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் வாகனத்திற்கு செலவுகள்லாம் செய்வீங்க, அதன் மூலமாக விரயம் ஏற்படுறதுக்குண்டான சூழலை சொல்லுது. மற்றபடி உங்களுடைய திறமை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அலைஞ்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களுடைய திறமை நிரூபிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் சம்மந்தமாக புதுசாக எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்கள் சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு முன்னாடி அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுதுன்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய திட்டங்கள், செய்யக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் லாபமாக வெற்றியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். முயற்சி எடுக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத இன்றைய நாளுக்கு உண்டான கேள்வி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ராமர் பச்சை. அடுத்ததான் விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு இன்னைக்கு பேச்சை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார், லக்னாதிபதி செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில், அதே போல் பத்து கூடிய சூரியனும் ரெண்டாம் பாவத்தில். செவ்வாய் சூரியன் இணைவு அப்படிங்கிறது பேச்சில் இந்த கம்பீரம், ஆக்ரோஷம், அதே போல் ஆளுமை தென்படும். ஸோ அது இன்றைய நாளைக்கு அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, வருமானத்தை கொடுக்கும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா நாளும் சாதகமாக இருக்காது. இன்றைக்கி உங்களுடைய பேச்சு எடுபடும். ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு பேச்சால் வருமானம், ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுது சார் அப்படின்னா, மேலதிகாரிகள், உறவினர்கள், தந்தை வழி உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பொறுப்புகள் உங்களை தேடி வரும், சரிங்களா? நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், உங்களை தேடி எல்லாமே வரும். அப்படி ஒரு அற்புதமான நாள். இறை அனுகிரகத்தின் மூலமாக அனைத்தையும் நல்லதாகவே செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்று. தான தர்ம சிந்தனை அப்படிங்கிறத இயல்பாகவே உங்களுக்கு இருக்குது. இந்த நாள் கொஞ்சம் அதிகமாக அது காணப்படும். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, கொஞ்சம் அனுசரித்து போவீங்க. இருந்தாலும் அந்த ராஜா அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த ராஜாவுக்கு என்ன குணம் இருக்குதோ அந்த குணத்தை இன்றைய நாள் உங்ககிட்ட பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததுதான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, எந்த விதமான வேலைகளும் செய்யாமல் நேற்று எப்படி நாள் கழிஞ்சதோ அதே போல் இன்றைக்கும் ஓட்டிக்கிறது நல்லது. புதுசாக எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. எடுத்து செய்யும்போது அதை அனாவசியமான அலைச்சலை தரும். முக்கியமாக மேலதிகாரிகள் மூலமாக அலைச்சல், மன அழுத்தம், தந்தை வழி உறவுகள் மூலமாக, தந்தையின் சொத்தின் மூலமாக தேவையற்ற மனக்குழப்பங்களும் மன அலைச்சலும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் வந்துட போகிறது கிடையாது. இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். அதை மட்டும் சமாளிக்கிற மாதிரியான ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளினுடைய பாதத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த நாளை தூங்குங்க. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுதுன்னா, நண்பர்களினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை துணை உங்களுடைய வளர்ச்சிக்கு முழு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. பேக்கண்டாக அவங்க தான் இருக்க போகிறாங்க. நீ அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. நல்லதே நடக்கும், எல்லாமே வெற்றியாக முடியும். ஜென்மச்சனி இதையெல்லாம் தாண்டி உங்களுக்குன்னு உண்டான ஒரு இடத்துல உங்களுக்குன்னு உண்டான ஒரு மதிப்பு அப்படிங்கிறது இந்த நாள் கிடைக்க போகுது. நல்ல லாபம், நல்ல காரிய வெற்றி உண்டு. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக மீனராசி. மீனராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, வேலையில் கில்லியாக நிற்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், என்ன ஒரு சங்கடம் வந்தாலும் அதை ஜெயிச்சு காட்டிடுவீங்க. காரிய வெற்றி முழுமையாக உண்டாகும். தாய்மாமன் வழி ஆதரவும் பரிபூர்ணமாக உண்டு. நீங்கள் உண்டு உங்கள் வேலையை உண்டு உங்கள் வேலையவே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையை கண்டுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பேக்லாக் ஆகுது. உங்களோட நல்ல எண்ணத்தை அவங்க புரிஞ்சுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக கையாண்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாளை ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போயிடலாம். இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தி. வழிபாடு செய்துவிட்டு என்னால் தூங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்குவோம். செவ்வாய் லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 இருந்ததுன்னா அது செவ்வாய் தோஷமாக பார்க்கப்படுது. சரிங்களா? ஒருத்தருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, அல்லது 4, 7, 8, 12 இந்த அமைப்புகள் வந்து செவ்வாய் தோஷமாக அது பார்க்கப்படுகிறது. இதை வந்து நம்ம மையப்படுத்தி தான் திருமணம் பண்ணணுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அதுக்கு தனி பதிவாக கொடுக்குறேன். அந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இன்றைய ராசி பலன் பகுதியில் சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி அனைத்து தேவதைகளையும் பரம்பொருளையும் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.